இன்னைக்கு நம்ம பார்க்க போற இந்த மூலிகை செடியோடைய பேரு கொடிக்கள்ளி. இந்த செடியை நிறைய வீடுகளில் கந்திஷ்டிக்காகவும் அழகுக்காகவும் மட்டும்தான் வளர்க்குறாங்க. ஆனா அந்த காலத்துல இருந்த வயசான தாத்தா பாட்டிங்கெல்லாம் அந்த கொடிக்கள்ளி செடியை வச்சு நிறைய கை வைத்தியங்கள் பண்ணியிருக்காங்க. குறிப்பா நம்ம உடம்புல இருக்கிற மருவெல்லாம் சரி செய்யறதுக்கு அம்மான் பச்சரிசி செடியை உடைச்சாக்கா அதுல இருந்து வர பாலை வைப்போம். அதே மாதிரி அந்த கொடிக்கள்ளி செடியை உடைச்சாக்கா அதுல இருந்து வர பாலை எடுத்து மரு மேல தொடர்ந்து 7 நாள் வச்சாலே போதும். கண்டிப்பா 8வது நாள் உங்க உடம்புல இருக்கிற மருவு காஞ்சி போய் கீழே விழுந்துரும். உண்மையை சொல்லணும்னாக்கா நான் கூட அந்த ட்ரீட்மெண்ட்டை நிறைய பேருக்கு சொல்லியிருக்கேன். அது சூப்பராகவும் ஒர்க் அவுட் ஆயிருக்கு. நீங்க யாரெல்லாம் இந்த சூப்பர் ட்ரீட்மெண்ட்டை ட்ரை பண்ணிருக்கீங்கன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம நிறைய பேருக்கு உள்நாக்கு வளர்ந்து தொடர்ந்து மூச்சு விடாம இருமல் வந்துனே இருக்கும். அது மாதிரி டைம்ல இந்த கொடிக்கல்லியை வச்சு நமக்கு இருக்கிற உள்நாக்கை கூட ரொம்ப ஈஸியா கரைச்சிடலாம். அதுக்கு முதல்ல அந்த செடியை உடைச்சு அதுல இருந்து வர பாலை எடுத்து தொண்டை குழியில இது மாதிரி வைக்கணும். அப்படி நல்லா தடவி விட்டதுக்கு அப்புறம் அந்த செடிக்கு கீழவே இருந்து கொஞ்சோண்டு மண்ணை எடுத்து நம்ம தொண்டை குழியில வச்ச பால் மேல லேசா இது மாதிரி தடவி விட்டுடணும். இது மாதிரி ஒரு நாளைக்கு 2 வேளை பண்ணாக்கா எப்படியாப்பட்ட உள்நாக்கா இருந்தாலும் கரைஞ்சு போயிடும். அப்புறம் நிறைய பேருக்கு கையிலயோ கால்லயோ சுளுக்கு ஏற்பட்டுடும். அது மாதிரி டைம்ல அந்த கொடிக்கல்லியை உடைச்சு அதோடைய பாலை எடுத்து சுளுக்கு ஏற்பட்ட இடத்துல இது மாதிரி தடவி விட்டுடணும். கடைசியா அதே மாதிரி அந்த செடிக்கு கீழே இருக்கிற மண்ணை லேசா எடுத்து அந்த சுளுக்கு ஏற்பட்ட இடத்துல தடவி இருக்கிற பால் மேல இது மாதிரி தூவி விட்டுடணும். அப்படி நீங்க இந்த ட்ரீட்மெண்ட்டை பண்ண ஒரே நாள்லயே உங்களுக்கு இருக்கிற சுளுக்கு பிரச்சனை சரியா போயிடும். இது மாதிரி எண்ணற்ற நன்மைகளை கொண்டது இந்த கொடிக்கல்லி செடி. அப்புறம் உங்க வீட்லயும் இந்த கொடிக்கல்லி செடி இருக்குனாக்கா மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன்.